பண்டைய தமிழர்கள் ஒரு ஆண்டை 6 பருவங்களாக பிரித்திருக்கிறார்கள். முதலாவது பருவம் இளவேனில், இரண்டாவது பருவம் முதுவேனில், மூன்றாவது பருவம் கார்காலம், நான்காவது பருவம் கூதிர்காலம், ஐந்தாவது பருவம் முன்பனி காலம், ஆறாவது பருவம் பின்பனி காலம். இவ்வாறு ஒரு ஆண்டை 6 பருவங்களாக பிரித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நாளையும் 6 பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். வைகறை, காலை, நண்பகல், மாலை, யாமம், ஏற்பாடு. தொல்காப்பியர் மற்றும் நம் பழந்தமிழ் புலவர்களை எண்ணும் பொழுது வியப்பாக இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.